ஐயோ, கை வலி தாங்க முடியலையே. ஐயோ மேடம், போலீஸ் மேடம்.
கேரே, சும்மா நொய்யு நொய்யுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே தான் இருப்பியா? வாயை வச்சுட்டு உன்னால கம்முனு இருக்க முடியாதா?
மேடம் முடியல மேடம், காலு முட்டி விளக்கிடும் போல இருக்கு மேடம். கையை ரெண்டையும் தூக்கிட்டே இருக்கிறது ரத்தம் ஓட்டம் போகாம வலிக்குது மேடம்.
அந்த ரெண்டு கையும் அந்த ரெண்டு காலும் தானே காசு தூக்கிட்டு ஓடுனது. அது வலிக்கும் போதுதான் தெரியும் எத்தனை பேர் வயித்துல அடிச்சிருக்கீங்கன்னு. அதனால வலிக்கட்டும்.
மேடம், தப்பு பண்ணுனது ஒருத்தர், நான் என்ன மேடம் பண்ணுனேன்?
தப்பு பண்ணுனது ஒருத்தரா இருந்தாலும் தப்புக்கு துணை போனல, அனுபவிச்சுதான் ஆகணும். அப்படியே கடை
ஐயோ மேடம், காலு முட்டி உடஞ்சிரும் போல இருக்கு மேடம்.
உடஞ்சாலும் பரவாயில்ல, ஒட்ட வச்சு கொடுக்கறேன், முட்டியே போடு.
ஐயோ, மனசாட்சி இல்லாத ஒரு போலீஸ்கிட்ட கோத்து விட்டுருக்காங்களே அம்மா.
மேடம்
வா கருப்பு,
மேடம் சாப்பாடு கேட்டீங்களே, அதான் பிரியாணி கொண்டு வந்திருக்கேன்.
பிரியாணியா? ஓஹோ, நமக்கு தான் கொண்டு வர சொல்லியிருக்காங்களா? சரி, அடிச்சாலும் பரவாயில்ல, நல்ல போலீஸாக தான் இருக்கு.
இங்க வச்சிரு, அதை அங்க கொடுத்துரு.
ஆ சரிங்க மேடம். ஓய் இங்க வாமா.
மரியாதையா பேசு, எம்மோய் கிம்மோயின்லாம் சொல்லாம.
யாரு தப்பு பண்ணிட்டு வந்த உனக்கு நான் மரியாதை வேற கொடுப்பனே? இங்க வா, இந்தா புடி.
சரி, மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம்.
மரியாதையா மேடம் வந்து நீ கொடுக்க சொல்றேன்.
ஏண்டா டீ விற்கிற உனக்கு இம்பிட்டு திமிராடா?
ஏய் என்ன சத்தம்? இப்ப நீ எதுக்கு எந்திரிச்சு நின்னுட்டு இருக்க? உன்கிட்ட நான் முட்டி தானே போட சொன்னேன்.
மேடம் நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி உங்களுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தா ஓவரா திமிரா பேசுறாங்க மேடம். மரியாதையை கொடுக்கணும் மாமா.
ஓஹோ, மரியாதையா கொடுத்தாதான் டீ குடிப்பாங்களா? நான் மரியாதை கொடுத்து கொடுத்துக்கிறேன்பா, நீ போய் உன் வேலையை பாரு.
ஆ சரிங்க மேடம்.
ஐயோ வருதே வருதே, தப்பிச்சு எங்கிட்ட ஓட முடியலையே.
ஏய் என்ன உள்ள இருக்கும்போதே நீ இம்புட்டு திமிரு பண்றீன்னா அப்ப வெளியே என்னென்ன திமிரு பண்ணியிருப்ப? மரியாதை வேணுமா? மரியாதை மரியாதை நான் தரவா?
ஐயோ மேடம், நான் எதுவும் சொல்லலை மேடம், நான் எதுவுமே சொல்லலை.
பாவம் முட்டி போட்டுக்கிட்டு இருக்கியே, ஒரு டீ சொல்லி வாங்கி குடிக்க சொல்லுவோன்னு பார்த்தா திமிரா?
மன்னிச்சிருங்க மேடம், ஏதோ தெரியாம பேசிட்டேன்.
இதுக்கப்புறம் நீ தெரியாம பேசுனேன் தெரியாம பேசுனேன்னு ஏதாவது பேசுன லத்திய விட்டு ஆட்டிடுவேன். தூக்கி வீசுறேன், புடிச்சுக்க. ஏ எரும மாடு, ஒரு கிளாஸ கூட உனக்கு பிடிக்க தெரியாதா?
தூக்கி வீசினது நீங்க, ரெண்டு கையும் மேலஞ்சு எப்படி மேடம் பிடிக்க முடியும்?
ஊருக்குள்ள அசந்து இருந்தா காசை ஆட்டைய போட முடியுதுல, இது தெரியாதா உனக்கு? எங்க இருந்துதான் நமக்குனே வருதுங்கன்னு தெரியல. சி.
ஒரு காப்பி, அதுவும் பால் காப்பி கூட இல்லை, வர காப்பி, அதையும் தூக்கி வீசி மொத்தமும் போச்சு. தொண்டை தண்ணி வத்தியும் போச்சு.
கேரே, இதுக்கு முன்னாடி பிரியாணியை பார்த்ததே இல்லாத மாதிரி பாக்குற. நீ பார்த்தே எனக்கு வயிறு வலி வருதக்கா.
ஏன் மேடம் பார்க்குறேன்னு தெரியுதுல்ல, ஒரு பிரியாணி சொன்னீங்கன்னா நானும் சந்தோஷமா சாப்பிடுவேன்ல.
ஊர்ல உள்ளவங்கிட்ட எல்லாம் காசை ஏமாத்தி அவன் பசியும் பட்டினியுமா கிடக்குறான். அவன் குடும்பமே வந்துட்டு என்னமோ சொன்ன கதையில வாழுது. உனக்கு பிரியாணி வேற கொடுப்பாங்களா? பிரியாணி பெரிய ஆணியா இறக்கி போடுவேன். ஒழுங்கு மரியாதையை கையை தூக்கிட்டு நில்லு.
நிக்கிறதா மேடம்?
முட்டியே போடு, முட்டியே போட்டு கையை தூக்கு.
ஜானகி, என் மாமியாரை பார்க்க வச்சுக்கிட்டு எத்தனை நாள் பிரியாணியை வாங்கி தின்றுப்ப. ஆனா இன்னைக்கு உன்னைய பார்க்க வச்சுக்கிட்டு இந்த போலீஸ் அம்மா பிரியாணி திங்குது.
என்ன சூப்பரா இருக்கு.
ஏயா எம்பிட்டு நேரம் தான் இப்படி சாப்பிடாமே இருப்ப? சாப்பாடு போட்டு வந்துட்டேன், சாப்பிடு.
இல்லம்மா, எனக்கு பசியே இல்லை, வேண்டாம்.
பசியே இல்லை பசியே இல்லைன்னு சொன்னா எப்படி? கொஞ்சமாவது வயிற்றுக்கு சாப்பிட்டா தானே நல்லது.
எப்படிம்மா சாப்பிட முடியும்? ஒவ்வொருத்தனா வாராமா, காசு கொடு காசு கொடு காசு கொடுன்னு. எனக்கு என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலம்மா.
இங்கே பாரு, எல்லாருக்கும் எல்லா நேரமும் கஷ்டம் வரதான் செய்யும். நம்ம வீட்டில் ஆள் சரியில்லை, அதுக்கு நம்ம வீடை தேடி வராங்க. சரி விடு, என்ன பண்ணுறது, நேரம் கரகம் அப்படி இருக்குன்னு போது நம்ம அதை மாற்றவா முடியும்? நடந்து நடந்து போச்சு. பார்த்தா போலீஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணுறேன்னு இருக்காங்கல்ல, நீ எதையும் யோசிச்சுட்டு இருக்காத, நீ சாப்பிடு. இந்தா.
இல்லம்மா, எனக்கு வேண்டாம்.
இப்போ நீ சாப்பிடுன்னு சொன்னேன், சாப்பிடாம உனக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அம்மா நான் என்ன பண்ணுவேன்? ஆ? சாப்பிடு முதல்ல.
சங்கரனே, சங்கரனே, சங்கரனே.
இப்ப யாருன்னு தெரியலையே. இப்பதான் உட்காந்து இருந்து சாப்பாடுல கைய வச்சான், அதுக்குள்ள எவனோ வந்துட்டான். யார் என்னன்னு தெரியலையே. என்னையா சாப்பாடை வச்சுட்டு எந்திரிச்சிட்ட? நீ உட்காரு, நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
இதுல போய் பாக்குறதுக்கு என்னமா இருக்கு? கடங்காரங்களா தான் இருக்கும், போவோம்.
அந்த காலத்துல நான் 10 ரூபாயை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்தினேன். ஆனா இந்த காலத்துல என் மருமவளால லட்சக்கணக்கில் வீட்டுல என் பையன் சம்பாரிச்சு வச்சு அடுத்தவன் பணத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு குடும்பத்தையே இந்த நிலைமைக்கு ஆளாக்கி போட்டாலே.
சங்கரனே, சங்கரனே, சங்கரனே. அட இருங்க வாரேன்.
என்ன மளிகை கடைக்கார பாய் வந்திருக்காரு? நாங்க எதுவும் கடன் எதுவும் வைக்கலையே பாய்.
மாசம் மாசம் கரெக்டா காசு கொடுத்து தானே வாங்குறோம். காசு கொடுத்து நல்லா வாங்குனீங்கம்மா. உங்க மருமவ என் பணம் மொத்தத்தையும் வாங்கிட்டு போய் ஜெயிலுக்குள்ள பாதுகாப்பா இருந்துக்குச்சு. நாங்க காசை கொடுத்துட்டு இப்படி ரோடு ரோடா திரியறோம். ஏங்க, கடனை உடனே வாங்கி உங்க பொண்டாட்டிட்டு கொடுத்தா அவங்க மொத்த காசையும் ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. இப்ப கடங்காரன் ஒவ்வொருத்தனும் வீட்டுக்கு வரான், கடைக்கு வரான், எங்கிட்டும் தலை காட்ட முடியலங்க. தயவு செஞ்சு எங்க பணத்தை கொடுத்துருங்க. நாங்க சண்டை போடுற நிலைமையில இல்ல. வீட்டுல வாங்கி திங்கிறதுக்கு கூட 10 காசு கூட இல்ல. மொத்த பணத்தையும் சுரண்டி கொடுத்துட்டோங்க.
இங்க இருங்க, நீங்க யாருமே அவகிட்ட பணம் கொடுத்த விஷயம் எங்களுக்கு தெரியாது. அவ இருக்கிற ஜெயிலில், அங்க போய் என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க. எங்க கிட்ட வந்து எதையும் கேட்காதீங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியாது, நீங்க கொடுத்த விஷயமும் தெரியாது, அவ வாங்கின விஷயமும் தெரியாது. நீங்க எம்பிட்டு பணம் கொடுத்தீங்க, எந்த இடத்துல வச்சு கொடுத்தீங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில எங்க தலையில போட்டு உருட்டுறீங்க. காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி என் பையன் கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, எத்தனை நாள் உங்க கடைக்கு வாரோம் போறோம், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. என்ன வெளியே சத்தமா கிடக்குது?
என்ன சத்தம்னு தெரியலையே. அப்ப சொல்லாதது எங்க தப்புதாமா? அதான் இப்ப சொல்லிவிட்டோம்ல, எங்க பணத்தை கொடுங்க.
வெள்ளம் புரண்டு கரை உடஞ்சதுக்கு அப்புறம் காசு காசுன்னா அவங்க எங்க போவாங்க?
இவங்களா? ஏமா யோ வெளிய வாயா, நீ பாட்டுக்கு உள்ள போற பாத்துட்டு நாங்க நமக்காக தானே கத்திக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க இங்க நான் மட்டும் தானே நிக்கிறேன், எது கத்துறீங்க?
ஏங்க உண்மையை சொல்ல போனா நீங்களும் எங்க கூட வந்து காசுக்காக வந்து நிக்கணும். அங்க நின்னுகிட்டு இருக்கீங்க, வாங்க.
என்னையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஏமா நாங்களாவது 25 லட்சம் 15 லட்சம் 30 லட்சம் அப்படித்தான். உன் புருஷன் மொத்தமா 30 லட்சத்தை கட்டி இருக்கிறது. அந்த ஆளு தலையை கட்டாம உள்ள போய் நிக்கிறது. வாயா நீயே வந்து பஞ்சாயத்து பண்ணு கேளு, அப்பதான் காசு கொடுப்பாங்க.
யோ என்ன அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு? காசு கொடுத்தியாம்ல, 35 லட்சம் வச்சிருந்தியா? வீட்டுல கடுகு வாங்குறதுக்கு 5 ரூபா கேட்டாலே இல்ல இல்லன்னு அந்த அளவுக்கு பஞ்சப்பாட்டு பாடுவ. நீ எப்படி 35 லட்சம் வச்சிருந்த? எமாடி அன்னைக்கே ஒரு நாள் இவர் வீட்டுல வந்து கேட்டாரு, உங்க மருமவ இருக்கா, ஜானகி இருக்கான்னு. நான் அப்ப கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டு கண்டுக்காம விட்டுட்டேன். கடைசியில பார்த்தா எங்களுக்கு தெரியாம இந்த வேலை பார்த்து வச்சிருக்கீங்களா? யோ வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசுவியே, இம்புட்டு பணத்தை அள்ளி யாருக்கோ ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு கொடுத்துருக்கியே. கட்டின பொண்டாட்டி எத்தனை நாள் பையனுக்கு காசு கட்டணும்னு கேட்டிருக்கேன், புள்ளைக்கு வளகாப்பு அதை பண்ணணும்னு காசு கேட்டிருக்கேன், கையிலிருந்து எடுத்திருப்ப 10 ரூபா கண்ணில் காட்டியிருப்ப.
ஏங்க இப்ப நமக்குள்ள சண்டை போட வேண்டிய நேரம் இல்ல. நம்ம காசெல்லாம் அங்க பறி கொடுத்துருக்கோம். அவங்க கிட்ட சண்டைய போட்டு எப்படியாவது காசை வாங்க வெளியே பார்ப்போம்.
என்ன பாய் பேசுறீங்க? நீங்க கஷ்டப்படாம நோகாம சம்பாதிக்கணும்னு சொல்லி மொத்த பணத்தையும் அங்க கொடுத்துட்டு இவங்க கஷ்டப்பட்டு வெளிநாட்டுல சாப்பிடாம ராத்திரி மகளும் தூங்காம இம்புட்டு பணத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட போய் கொடுன்னா அவங்க எங்க இருந்து கொடுப்பாங்க? யாருக்கிட்ட கொடுத்து ஏமாந்தீங்களோ அங்க போய் கேளுங்க.
என்னங்க லிங்கம் உங்க மனைவி இப்படி பேசுறாங்க?
நீ 3 நாளா வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கும் போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாவது வில்லங்க இருக்குமோன்னு. இப்பதானே தெரியுது உன் சுயரூபம் என்னன்னு.
இங்காரு, முதல்ல நீ வாய் வச்சுட்டு கம்முன்னு போ. நானே காசு போச்சுன்ற வயித்தெரிச்சல்ல உட்கார்ந்துருக்கேன்.
ஏமா இதுக்கு மேல தாங்காதுமா. இவ சொந்தம் பந்தன்னு யாரு விடாம எல்லாத்துக்கிட்டும் கைவரிசையை காட்டியிருக்கா. இதுக்கு மேலேயும் நான் டைவர்ஸ் பண்ணாம இருந்தேன்னு வச்சுக்க, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது மொத்த பணமும் போயிடும். அப்புறம் நம்ம நடுத்தருவுக்கு போக வேண்டியதான். அதனால நான் இப்பயே போய் டைவர்ஸ் கொடுக்குறேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னங்க இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு? இவரு டைவர்ஸ் பண்ணிட்டா இப்ப நம்ம காசு?
உங்களை மாதிரி ஆளுங்க இப்படியெல்லாம் அனுபவிச்சாதான் மறுபடியும் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டீங்க, அனுபவிங்க. ஆனா என்ன, எந்த பாவமும் பண்ணாத நாங்களும் உங்க கூட சேர்ந்து இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு தலையெழுத்து போல.
அப்ப மொத்தத்துல நம்ம பணம் வராது அப்படிதானே? யோ பாய், ஏற்கனவே என் பொண்டாட்டி மதிக்க மாட்டான் இருந்தேன், என்னையும் நடு ரோட்ல இழுத்து மானமர்வதை வாங்கிட்டேன்ல. இப்ப அதுதான் ரொம்ப முக்கியம். போயாங்கிட்டு. ஐயோ போச்சு போச்சு, மொத்தமும் போச்சு, எல்லாம் போச்சு.
போதும் அன்பு, நில்லு. இப்போ ஏன் ஆடிட்டு இருந்தேன்னு வச்சுக்க கால் வலிக்கும். அப்புறம் ராத்திரியெல்லாம் கால் வலின்ட்டு உட்காந்துருப்ப. ஆ, இது நல்லா தான் இருக்கு.
அண்ணி நல்லாதான் இருக்கும், போங்க நீ. அண்ணி சூப்பரா இருக்கு.
அடடே, வந்துட்டீங்களா? அன்பு, அதை உள்ள எடுத்துட்டு போ, அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம்.
என்ன மாமா இது, மறுபடியும் இதையே கொண்டு வந்திருக்கீங்க? என்னத்த மகா சொல்றது, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என்ன ஆச்சு மாமா, நீங்களாவது சொல்லுங்க.
அவருக்கு ஏதோ கஷ்டம் போல இருக்கு, அதனால இப்போதைக்கு வேண்டாம், ஒரு மாசம் ஆகும்னு சொல்லிட்டாரு.
ஒரு மாசமா? ஒரு மாசம் வரைக்கும் நம்ம எப்படி வியாபாரம் பண்ணாம இருக்க முடியும்?
ஏதோ பிரச்சனையா என்னன்னு தெரியல, ஒரு மாசமே வாங்குவாரா என்னன்னு தெரியல. கடையிலயும் பெருசா ஜாமான் எதுவும் இல்ல.
என்ன மாமா இது? சரி, அவர் போன மாசம் நம்ம காசு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதை கேட்டீங்களா இல்லையா? அதை கேட்டதுக்கு அந்த தம்பிக்கு அப்படி கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே அந்த பேச்சு பேசிருச்சு. காசு வந்தா கொடுக்க மாட்டேனா, இல்லைன்னு சொல்றேன்ல, வரும்போது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு மாசம் ஆகும்னு சொல்லிட்டாரு. அதான் வந்துட்டோம். என்ன இது கொடுமையா இருக்கு? நம்ம வேலை செஞ்ச உழைப்புக்கான ஊதியத்தை தானே கேட்கறோம், அதை கொடுக்காம எப்படி நம்ம எப்படி மத்ததை வேலை செய்யறது? இருக்கிற காசை போட்டு தானே நம்மளும் செஞ்சு கொடுக்குறோம்.
ஐயோ, என்ன கஷ்டம்னு எது தெரியலையே. சரிடா, இப்போ அதை வச்சு தானே மண்டபத்துக்கு மொத்த காசையும் கொடுக்குறேன்னு சொன்னா இப்போ அதுக்கு என்ன பண்றது?
எனக்கு அதான்க்கா ஒண்ணுமே புரியல, என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏமாமா ஒரு 20,000 30,000 கேட்டிருக்கலாம்ல, மொத்தமா இல்லைனாலும் நமக்கும் 1000 கஷ்டம் இருக்குல்ல. ஏமா அந்த தம்பி கோவப்பட்டு பேசுதுமா, அவர்கிட்ட தான் பேச முடியல. நானும் பக்கத்துல தானே நின்னேன், எனக்கே அம்பிட்டு கஷ்டமா போச்சு. சரி, அந்த தம்பி நமக்காக எம்புட்டோ வாங்கி எல்லாமே பண்ணியிருக்காரு. அப்படியாப்பட்ட தம்பிக்கு இன்னைக்கு ஒரு கஷ்டம் போது நம்ம அதை புரிஞ்சு தானே ஆகணும். என்ன கஷ்டமா இருந்தாலும் நமக்கு கஷ்டம் இல்லையா? நமக்கு ஏகப்பட்ட விசேஷம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் தானே. ஸோ என்ன பண்றதுன்னே தெரியல. சரி, நமக்கு இவங்களை சேர்த்து விட்டது அண்ணி தானே, நான் அண்ணிக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் என்ன இதுன்னு கேட்க சொல்லி. அப்புறமேட்டுக்கு நம்ம எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
ஏ மகா, என்ன பேசிட்டு இருக்க? அவங்க நமக்கு வழிதான் காட்டுவாங்க, அதை மீறி எல்லாம் உங்களால எதுவும் செய்ய முடியாது. இத்தனை நாள் வரைக்கும் கரெக்டா தானே பணம் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப அவருக்கு ஏதோ பிரச்சனை, அதனால கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். தொழில எடுத்தவங்க ஒருத்தவங்க இது பண்ண முடியாது. லாபம் வந்தா என்ன, நம்ம அவங்களுக்கா கொடுக்குறோம்? இல்ல இல்ல, நம்ம தானே வச்சுக்கிறோம். அப்ப நஷ்டம் வரும்போதும் அதை நம்ம அனுசரிச்சு தான் போயாகணும்.
இல்ல மாமா, எதுக்கும் அன்னிக்கிட்ட ஒரு வார்த்தை பேச சொல்லலாம்னு பார்த்தேன். இல்லம்மா, நம்மக்கிட்டயே அவர் அந்த கடுகடுன்னு பேசுறாரு. அந்த பொண்ணுகிட்ட எதுவும் பேசி அப்புறம் பங்கஜம் அவங்க எதுவும் நம்மள தப்பா நினைச்சுக்கிட்டா என்ன பண்றது? பொறுமையா இருப்போம், ஒரு மாசம் தானே, அதுக்குள்ள ஏதாவது பண்ணிக்கலாம். மொத்தத்துல இப்ப வளகாப்புக்கு பணம் வேணும், இருக்கிற பணத்தை வச்சு பண்ணிடுவோம்.
நானும் உங்க மாமா கிட்ட சம்பளத்தை வாங்கிட்டு வர சொல்றேன். அதை வச்சு ஏதாவது பண்ணிக்கலாம் சரியா? முடிஞ்சா ஒரு லோன் எதுவும் போட்டுக்கலாம்.
பெருசா வளகாப்பு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இப்படி கடனை உடனே வாங்கி தான் பண்ணணுன்ற நிலைமைக்கு ஆகும் நான் நினைச்சு கூட பார்க்கல.
பேசாட்டுக்கு இருக்கிறத வச்சு இப்போதைக்கு விசேஷத்தை பண்ணுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமாண்டா, அப்புறம் காது குத்து அது இதுன்னு ஏகப்பட்ட விசேஷம் வரும்ல.
ஏன் நீ எங்களுக்கு கல்யாணமும் பெருசா எதுவும் பண்ணல, இப்போ விசேஷத்தை பெருசா பண்ணா வரவங்க மொய் வைப்பாங்கல்ல, அந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்.
சரி, ஏதாவது பண்ணுவோம், நான் வரேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் ஃபைசல் துபாய், ஐஸ்வர்யா, மேஷ்னா ஸ்ரீ இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.